இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ள வீட்டோட, அதுவும் 2 வீட்டோட இருக்கக்கூடிய ஒரு அருமையான 3 ஏக்கர் பூமி நம்ம சேலுக்கு பார்க்குறோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பொள்ளாச்சியிலேருந்து நீங்கள் அம்பராம்பாளையம் வெளியே மேற்கு சைடு வந்தீங்கன்னா கோவிந்தாபுரம் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ப்ராப்பர்ட்டிக்கு வழித்தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 சைடு ரோடு இருக்குது. ஒரு சைடு தார் ரோடு, இன்னொரு சைடு 20 அடி மண் ரோடு. 2 சைடுமே ரோட் பேஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. மொத்தமாக இந்த 3 ஏக்கர் பூமியில் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் மட்டும் தென்னந்தோப்பாக இருக்குது. அதுவும் அளவு வைஸ் தென்னை மரங்களோடு இருக்குது. இந்த 1 ஏக்கரில் 2 வீடு வந்துடும். ஒரு வீடு வந்து கூலிங் ஷீட் போட்டு நீட்டாக பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் எல்லாம் போட்டு அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. கடைசியில் வீடியோவில் உங்களுக்கு வீடு காட்டியிருக்கேன். நம்ம ஆரம்பத்திலேயே உள்ள என்டர் ஆகும்போது ஒரு வீடு இருக்கும். அது வந்து நீங்கள் லேபர் கொடுத்தாலும் சரி, இல்லை நம்ம ஒரு 2 நண்பர் வாங்குறீங்க, 2 வீடாக யூஸ் பண்ணுறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மெயினான விஷயம் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பக்கத்துலேயே நிறைய வீடுகள், ஊரும் பக்கத்துலேயே இருக்கிறனால நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் செட்டப்புக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த 3 ஏக்கரில் 1 ஏக்கர் தென்னந்தோப்பு, 2 ஏக்கர் வந்து விவசாய நிலமா இருக்கு. நீங்க வந்து இந்த 1 ஏக்கர் தென்னந்தோப்பு மட்டும் தனிப்பட்ட முறையில் எனக்கு வேணும்னு நினைச்சீங்கனாலும் நீங்க தனியாக வாங்கிக்கலாம். இந்த 1 ஏக்கர்ல பார்த்தீங்கன்னா தனி போரு, தனி சர்வீஸ் வந்துருது. அதே மாதிரி அந்த 2 ஏக்கர்ல 2 போரு ஒரு சர்வீஸ் வந்துருது. நீங்க தனியாக அக்ரி லேண்டு வேணாலும் நீங்க தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கலாம். இல்லை நம்மளுக்கு தோப்பு மட்டும் போதுனாலும் நீங்க தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கலாம். இல்லை நம்ம டோட்டலாகவே 3 ஏக்கர் சேர்த்து நீங்க அப்படியே எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. கேரளாக்குள்ள வருமானத்துக்கும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா கல்லுக்கு வந்து நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நீங்க ஒரு 10 மாடு வச்சிருக்கீங்கனாலும் நல்ல வருமானம். ஏன்னா கேரளாக்குள்ள பால் லிட்டர் வந்து 50 ரூபா மினிமம் போயிட்டு இருக்கு. ஏன்னா பாலுக்கும் நல்ல ரேட்டு, நீங்க கல்லு கொடுத்தாலும் நல்ல ரேட்டு. நீங்க அழகா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் செட்டப் பிளான் பண்றீங்கன்னா அதுக்கும் நல்ல ஒரு ஏரியா. ஏரியாவும் பாருங்க, நல்லா பக்கத்துல நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியால தான் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட ரேட் டீடைல்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலும், ஏன்னா உங்களுக்கு தனியாக அக்ரி லேண்டு, எம்டி லேண்டு வருது, தோப்பு வருது, அதனால ரேட்டு வந்து உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒன்று சொல்லிடுறோம். நீங்கள் ரேட் டீடைல்ஸ் தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் நேரில் பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது நீங்கள் சேலுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.